காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஒன்பது கொத்து கலப்பதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக ஒரு வாங்க வீடியோக்களை போகலாம் ஒன்பது கொத்து கலப்பதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு ஸ்பிரிங் டைப் கலப்பைங்க புஷ் அடித்த கலப்பை ஃபஸ்ட்டு குழுவில் தாங்க பார்த்தீங்கன்னா கலப்பை வந்து ஓடிக்கிட்டு இருக்குது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டாட்டா மெட்டீரியலில் வந்து போட்டிருக்காங்க கலப்பை நல்லா ஹெவியான கலப்பை தாங்க இந்த ஒன்பது வருது கலப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க கலப்பை இருக்கிற இடம் தருமபுரியில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க ஒன்பது கோத்து கலப்பை ஸ்ப்ரிங் கிளப்பு புஷ் அடிச்ச கலப்ப நல்லா ஹெவியான கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்தர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்குங்க நம்மளுடைய தொடர்பு இன்னைக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்முடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்து ஒரு லைக் பண்ணுங்கள் மற்றங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே